வணக்கம். இன்னைக்கு நாம கொரோனரி ஆர்டரி பைபாஸ் சர்ஜரி, அதாவது இதய பைபாஸ் அறுவை சிகிச்சை பத்தி விரிவா பேச போறோம். இது உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், இதுல என்னென்ன நடக்கும்னு படிப்படியா பார்க்கலாம். உங்க டாக்டர் உங்களுக்கு இதய பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதை கேட்டதும் உங்களுக்கு நிறைய கேள்விகள், கொஞ்சம் குழப்பம் இருக்கலாம். அது ரொம்ப இயல்புதான். முதல்ல இந்த அறுவை சிகிச்சை ஏன் தேவைப்படுது, அதோட அடிப்படை காரணம் என்னங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. முதல்ல உங்க இதயத்துல என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு பிளம்பிங் பிரச்சனை மாதிரி தான். உங்க இதயத்தோட இரத்த குழாய்களை நம்ம வீட்ல இருக்கிற தண்ணி குழாய் மாதிரி நினைச்சுக்கோங்க. காலப்போக்குல அந்த குழாயில அடைப்பு ஏற்படுற மாதிரி இங்கேயும் அடைப்பு ஏற்படலாம். இந்த கொரோனரி இதய நோய்னா என்னன்னா, இதயத்துக்கு ரத்தம் கொண்டு போற குழாய்கள்ல பிளேக்னு சொல்ற கொழுப்பு பொருள் கொஞ்சம் கொஞ்சமா படிய ஆரம்பிக்கும். இதனால ரத்தம் போற பாதை ரொம்ப குறுகிடும். இதனால என்ன ஆகும்னா, இதய தசைகளுக்கு தேவையான ஆக்சிஜன் நிறைஞ்ச ரத்தம் சரியா போய் சேராது. இதுதான் இங்க மூல பிரச்சனை. இப்படி இதயத்துக்கு போற இரத்த ஓட்டம் குறையும் போதுதான் உங்களுக்கு நெஞ்சு வலி வருது. இதைத்தான் நம்ம மருத்துவ மொழியில ஆஞ்சைனான்னு சொல்றோம். இது ஒரு எச்சரிக்கை மாதிரி. இந்த அடைப்பு இன்னும் அதிகமாகும் போது அது மாரடைப்புல கூட போய் முடியலாம். சரி, இந்த அடைப்பு பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு? நம்மால அந்த அடைப்பை முழுசா நீக்க முடியலனாலும் அதை தாண்டி ரத்தம் போறதுக்கு ஒரு புது வழியை உருவாக்க முடியும். அதாவது ஒரு மாற்று பாதை, ஒரு பைபாஸ் ரோடு போடுற மாதிரி தான். இந்த பைபாஸ் அறுவை சிகிச்சையில என்ன பண்ணுவோம்னா, உங்க உடம்புல இருக்கிற வேற ஒரு பகுதியில இருந்து, உதாரணமா உங்க கால்ல இருந்தோ இல்ல மார்புல இருந்தோ நல்ல ஆரோக்கியமான ரத்த குழாயை எடுத்து அடைப்பு இருக்கிற இடத்த தாண்டி இணைச்சிடுவோம். இதனால ரத்தம் அந்த புது பாதை வழியா இதயத்துக்கு சுலபமா போயிடும். இப்போ நீங்க கேட்கலாம், ஏன் ஸ்டென்ட் வைக்காம சர்ஜரி பண்ணணும்னு. ஸ்டென்ட்டுங்கிறது அடைப்பு இருக்கிற இடத்துல ஒரு சின்ன குழாயை வச்சு அதை விரிய வைக்கிறது. ஆனா உங்களுக்கு ஒண்ணுக்கு மேல நிறைய அடைப்புகள் இருக்கும்போதோ இல்ல அடைப்புகள் ரொம்ப நீளமா சிக்கலா இருக்கும்போதோ ஸ்டென்ட் மட்டும் பத்தாது. அப்போதான் பைபாஸ் சர்ஜரி ஒரு நிரந்தரமான நீண்டகால தீர்வா இருக்கும். சரி, இப்போ சர்ஜரி பண்ண முடிவு பண்ணியாச்சு. அடுத்ததா அந்த அறுவை சிகிச்சைக்கு நீங்க எப்படி தயாராகணுங்கிறத பத்தி பார்க்கலாம். இது சம்பந்தமா ஆஸ்பத்திரியிலிருந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவான வழிமுறைகள் கொடுப்பாங்க. பொதுவா சர்ஜரிக்கு முந்தின நாள் ராத்திரி நடுராத்திரிக்கு அப்புறம் எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அப்புறம் நீங்க ரத்தம் நீர்த்து போறதுக்கு மாத்திரை ஏதாவது எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை சர்ஜரிக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே நிறுத்த சொல்லுவோம். நீங்க எடுத்துக்கிற எல்லா மாத்திரைகள் பத்தியும் உங்க டாக்டர் கிட்ட கண்டிப்பா பேசிடுங்க. உங்க மனசுல இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் ஓடிட்டே இருக்கும். இந்த சர்ஜரியால நான் இன்னும் கொஞ்ச நாள் அதிகமா வாழ முடியுமா? சர்ஜரிக்கு அப்புறம் எனக்கு நல்லா இருக்குமா? எனக்கு ஏதாவது ஆபத்து வருமானு தயவு செஞ்சு இந்த கேள்விகள் எல்லாம் உங்க டாக்டர் கிட்ட கேளுங்க. நீங்க தெளிவா இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள என்ன நடக்கும்னு ஒரு சின்னதா பார்க்கலாம். நீங்க முழுசா மயக்கத்துல தூங்கிட்டு இருக்கும்போது தான் இது எல்லாமே நடக்கும். அதனால உங்களுக்கு எதுவும் தெரியாது, வலிக்காது. முதல்ல உங்களை நல்லா தூங்க வைக்கிறதுக்கு மயக்க மருந்து கொடுப்பாங்க. அப்புறம் சர்ஜன் உங்க இதயத்தை அணுகுவாங்க. அடுத்ததா பைபாஸ்க்காக உங்க கால்ல இருந்தோ கையில இருந்தோ இல்ல மார்புல இருந்தோ ஒரு நல்ல ரத்த குழாயை எடுப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு உங்க இதயத்தோட வேலைய ஒரு மிஷின் பாத்துக்கும். அந்த நேரத்துல சர்ஜன் அந்த புது ரத்த குழாயை வச்சு பைபாஸ உருவாக்குவாங்க. வேலை முடிஞ்சதும் இதயம் மறுபடியும் துடிக்க ஆரம்பிக்கும். மார்புல போட்ட கீறலை தச்சு மூடிடுவாங்க. இந்த முழு ஆபரேஷனும் முடியறதுக்கு ஒரு 3ல இருந்து 6 மணி நேரம் ஆகும். ஒரு பெரிய டீம் உங்களை கவனிச்சுப்பாங்க. சர்ஜரி வெற்றிகரமா முடிஞ்சதும் உங்க கவனம் முழுக்க நீங்க குணமடைறதுல தான் இருக்கணும். சர்ஜரிக்கு அப்புறம் என்னென்ன நடக்கும், நீங்க எதையெல்லாம் எதிர்பார்க்கலாம்னு இப்போ பார்க்கலாம். சர்ஜரி முடிஞ்சதும் 1-2 நாள் நீங்க ஐசியூல, அதாவது தீவிர சிகிச்சை பிரிவுல இருப்பீங்க. அங்க உங்களை ரொம்ப பக்கத்துல இருந்து கண்காணிப்பாங்க. மூச்சு விடுறதுக்கு டியூப், மருந்து ஏத்துறதுக்கு ஐவி லைன்ஸ் எல்லாம் இருக்கும். மூணாவது நாள்ல உங்களை சாதாரண வார்டுக்கு மாத்திருவாங்க. மெதுவா நாற்காலியில உட்கார வைப்பாங்க. நாலாவது அஞ்சாவது நாள்ல கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்கலாம். அஞ்சாவது நாளுக்கு மேல, அதாவது ஒரு 4-5 நாள் கழிச்சு பெரும்பாலானவங்கள வீட்டுக்கு அனுப்பிடுவோம். சர்ஜரிக்கு அப்புறம் சில விஷயங்கள் பொதுவா நடக்கும். தையல் போட்ட இடத்துல ஒரு 2-3 நாளைக்கு வலி இருக்கும். அதுக்கு நாங்க வலி மாத்திரை கொடுப்போம். பசி இல்லாம இருக்கிறது, மலச்சிக்கல் இதெல்லாம் சகஜம். ராத்திரியில சரியா தூக்கம் வராம இருக்கலாம். பைபாஸுக்காக கால்ல இருந்து ரத்த குழாய் எடுத்திருந்தா அந்த இடத்துல கொஞ்சம் வீக்கம் இருக்கலாம். சில பேருக்கு, அதாவது ஒரு 20ல இருந்து 40% பேருக்கு கொஞ்சம் மனச்சோர்வா இருக்கிற மாதிரி கூட தோணும். இது எல்லாமே குணமடைகிற பயணத்துல ஒரு பகுதி தான். இதுக்காக நீங்க கவலைப்பட வேணாம். உங்களுக்கு உதவியா நாங்க இருப்போம்.
சரி, குணமடைஞ்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், இதுல இருக்கிற சில ரிஸ்குகள் என்ன, நீண்ட காலத்துல இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு இப்ப வெளிப்படையா பேசலாம்.
எந்த ஒரு பெரிய சர்ஜரி மாதிரி இதுலயும் சில ரிஸ்குகள் இருக்கு. சில சமயம் ரத்தப்போக்கு ஏற்படலாம், இதய துடிப்புல சில பிரச்சனைகள் வரலாம், ரொம்ப அரிதா பக்கவாதம், காயம்ல தொற்று இல்ல சிறுநீரக பிரச்சனைகள் கூட வர வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து உங்களுக்கு என்ன மாதிரியான ரிஸ்க் இருக்குன்னு உங்க டாக்டர் உங்ககிட்ட தனியா பேசுவாங்க. ஆனா இதோட நல்ல விஷயங்களை பாருங்க. 100ல 95 பேருக்கு சர்ஜரி முடிஞ்ச உடனேயே அந்த நெஞ்சு வலி முழுசா நின்னுடும், இல்லனா ரொம்பவே குறைஞ்சிடும். இது ஒரு மிகப்பெரிய நிவாரணம். இந்த பைபாஸ் எவ்ளோ நாளைக்கு நல்லா வேலை செய்யணும் பார்த்தா, 10 வருஷம் கழிச்சும் மார்புல இருந்தோ கையில இருந்தோ எடுத்த தமனி கிராஃப்ட்ல 90% நல்லா வேலை செய்யும். இதுவே கால்ல இருந்து எடுத்த சிரை கிராஃப்ட்னா அது 50% தான் நல்லா இருக்கும். இதனால தான் முடிஞ்ச வரைக்கும் தமனி கிராஃப்டை பயன்படுத்தவே நாங்க முயற்சிப்போம். நீங்க முழுசா குணமடையறதுக்கு பொதுவா ஒரு 2ல இருந்து 3 மாசம் ஆகும். ஆனா ஆபீஸ்ல உட்கார்ந்து வேலை பார்க்கறவங்க ஒரு 4ல இருந்து 6 வாரத்திலேயே வேலைக்கு திரும்ப முடியும். ஆரம்பத்துல கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். ஆனா நீங்க உங்க இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புறதுக்கான பாதையில சரியா போயிட்டு இருப்பீங்க. உங்க இதய ஆரோக்கியத்துக்கான இந்த முக்கியமான பயணத்துல அடுத்த கட்டத்துக்கு போக நீங்க தயாரா? இந்த அறுவை சிகிச்சை உங்களை ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு கூட்டிட்டு போற ஒரு பெரிய படி. இத பத்தி நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்க பாதி தயாராயிட்டீங்கன்னு அர்த்தம்.